om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். நீ இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பார்க்காத இடத்துலேருந்து மிகப்பெரிய நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இத்தனை நாளாக எந்த நல்ல செய்தி, எந்த வெற்றி செய்தி, எந்த சந்தோஷ செய்திக்காக நீ காத்துக்கிட்டு இருந்தியோ அது உன்னை தேடி இப்போது வருவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன்னை ஏமாற்றிய மனிதர்கள் எல்லாம் இப்போது அவர்களை திரும்பி பார்த்து வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்தி காட்ட போறேன். நீ பெறப்போகிற அந்த வெற்றியும் சந்தோஷமான நல்ல விஷயமும் நீ யார் என்பதை இந்த உலகுக்கு உணர்த்தும் என் செல்வமே. ஐயோ, சாப்பிட்டா விக்கல் வருமே நினச்சா நீ வயிறு நிறைய சாப்பிட முடியாது தானே. அதே போல் வாழ்க்கையில சிக்கல் வருமேன்னு பயந்துக்கிட்டே இருந்தா வாழ்க்கையை வாழவும் முடியாது. வாழ்க்கையினா சிக்கல் வரதும் நிறைய சாப்பிடும்போது விக்கல் வரதும் சகஜமான ஒன்று. என்ன கிடைச்சாலும் எது கிடைச்சாலும் அதை அப்படியே வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக நீரு. நீ உறவாக நினைத்தவர்களெல்லாம் உன்னை கைவிட்டு சென்றாலும் நீ கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னை காப்பாத்துறதுக்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். பிறப்பிலிருந்து உன் கூடவே இருக்கும் உன்னுடைய உயிரே கூட ஒரு நாளைக்கு வயசான பிறகு உன்னை விட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போய்விடுகிறது தானே. மனிதர்கள் யாருக்குமே எப்ப பிறப்போன்னு தெரியாது, எப்போ எந்த நாளில் என்னைக்கு இறப்போம்னு தெரியாது. பிறப்பும் இறப்பும் தெரியாத மனிதன் வாழ்க்கையவாது சந்தோஷமாக வாழலாம் தானே. வாழ்க்கையவாது நினைச்சது போல நிம்மதியாக வாழலாம் தானே. அப்படி நீ உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக உன்னால் எடுத்த நீ செய்த எல்லா செயல்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் நிச்சயமா உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் தந்தே தீருவேன். நீ யாரை நம்பியும் இந்த உலகத்தில் பிறக்கலை. உன்னுடைய செயல்களை வச்சுதான் உன் வாழ்க்கையில் நான் எல்லா விஷயங்களையும் நடத்திக்கிட்டு இருக்கேன். நடப்பது எதையும் உன்னால் மாற்ற முடியாது என் செல்வமே. ஆனால் ஒரு விஷயம் நடக்கலைன்னு தெரியும் போதும், நடக்க வாய்ப்பில்லைன்னு தெரியும் போதும், சரி போனா போகுதுன்னு அதை பற்றி நினைப்பதையே நீ மறந்துவிடு. எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக நீ சந்தோஷமடையும் விதத்தில் நான் உனக்கு முடிச்சு கொடுக்குறேன். உன்னை ஏளனமாக நினைக்கும் மனிதர்களையும் உன்னை அவமரியாதையாக செய்யக்கூடிய மனிதர்களையும் அடிக்கடி போய் பார்ப்பதில் தவறேதும் இல்லை என் செல்வமே. அப்படி உன்னை மட்டமாக நினைக்கிற மனிதர்களை நீ அடிக்கடி பார்க்கும்போது தான் அவங்க கண்ணு முன்னால் வாழ்ந்து காட்டணுன்ற வைராகியம் உனக்குள்ள அதிகமாகும். மனிதனுக்கு பயம் வந்தா பக்தி வரும். பக்தி வரும்போது நல்ல புத்தியும் வரும். நல்ல புத்தி வந்துட்டா என்ன, அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களையும் சரியா செஞ்சு வாழ்க்கையிலும் வெற்றியை பெற்றுவிடலாம் தானே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட நீ ஒரே மாதிரி தான் அன்பு வச்சிருக்க. ஆனால் அவங்க உன் மேலே வச்சிருக்கிற அன்பு குறைவதால் தான் இப்போது உன்னுடைய குறைகள் எல்லாம் அவங்களுக்கு பெருசாக பிரகாசமாக தெரியுது.
யார் என்ன வேணாலும் நினச்சிக்கட்டும், உனக்கு தெரியும் தானே நீ செய்கிறதுல எது சரி எது தவறு என. அதை சரியாய் முறைப்படுத்திக்க நடந்துக்க பாரு. உன்னை பற்றி தெரியாதவங்க உன்கிட்ட பற்றி 1000 வார்த்தைகள் சொன்னாலும் அதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லவும் மதிப்பு கொடுக்கவும் அவசியம் இல்லை. உன்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பொய்யா இருக்கும்போது நீ மட்டும் உண்மையாக இருப்பதே மிகப்பெரிய அற்புதமான விஷயம்தானே. எனக்கு அது போதும் என் செல்வமே. யாரை பற்றி நீ யோசிக்கவும் வேணாம், பார்க்கவும் வேணாம். யார் எப்படி இருந்தாலும் நீ நீயாக இருந்தாலே உன் அப்பன் முருகன் எனக்கு போதும். ஆணுடைய அன்பை உணராத எந்த பெண்ணும் சந்தோஷமாக வாழ முடியாது. ஆணுக்கு மனசுல வச்சிருக்க அன்பையும் பாசத்தையும் வார்த்தைகளால வெளிப்படுத்த தெரியாது. உண்மையிலேயே ஆண் என்பவன் தன்னுடைய மனைவி மீதும் பிள்ளைகள் மீதும் பாசமாக தான் இருப்பாங்க. ஆனால் அதை நிறைய பேருக்கு வெளியில காட்ட தெரியாம அவன் கெட்டவன், அவனுக்கு பாசமே இல்லை, அன்பே இல்லைன்ற பேச்சுக்களை வாங்கி கொண்டு இருப்பவனாக ஆண் இருக்கிறான் பல குடும்பத்துல. அதே போல எல்லா பெண்களும் தனக்கு இது பிடிக்கும், தான் இதுதான் செய்ய நினைக்கிறேன்னு தன்னுடைய உணர்வுகளை தன் கணவரிடம் எடுத்து சொல்றது கிடையாது. அப்படி பெண்ணின் உணர்வுகளை எடுத்து சொல்லாததால் அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஆண்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. கணவன் மனைவினா ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா முழுசா புரிஞ்சுக்கணுன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோ. மனைவியை புரிந்து கொண்ட ஆண்கள் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். மனைவி என்ன நினைப்பாங்க, என்ன யோசிப்பாங்கன்னு புரிஞ்சு அதன்படி சரியாக செயல்களை அமைத்து கொண்டால் வாழ்க்கையவே ஜெயித்து விடலாம் என் செல்வமே. அதே போல ஆண் தன் மீது உண்மையான அன்போடு இருக்கிறான் என்பதை நம்பி அவனுக்காக நல்லது செய்யும் பெண்ணும் நிச்சயமா சந்தோஷமாக வாழலாம். அதை விட்டுட்டு ஆண் தன் அன்பை வெளிக்காட்டவில்லை என்பதற்காக அவருக்கு என் மேல அன்பே இல்லை, பாசமே இல்லை நினைச்சு நீயாகவே வருந்தி கொண்டு வாழ்வது தவறானது தானே. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு புத்தி வேணும். சம்பாதிச்ச பணத்தை ஒழுங்கா சேர்த்து வைக்கிறதுக்கும் ஒரு புத்தி வேணும். அப்படி சேர்த்து வச்ச பணத்தை நியாயமா அனாவசியமா இல்லாம அவசியத்துக்காக மட்டுமே செலவழிப்பதற்கும் ஒரு புத்தி வேணும். இந்த மூன்று புத்தியும் ஒரே இடத்துல இருந்தா தலையெழுத்து நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல தலையெழுத்தை உனக்காக நான் எழுதி வச்சிருக்கேன். நல்லா சந்தோஷமா பணத்தை சம்பாதிச்சு தேவையான விஷயங்களுக்கு மட்டுமே செலவழிச்சு ஒழுக்கத்தையும் ஒழுங்கையும் கடைப்பிடிச்சு நேர்மையா நியாயமா வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களையும் நல்லதாகவும் நன்மையாகவும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னை விட்டு விலகி போவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நெருங்கி போகும் ஒவ்வொரு முறையும் உனக்கு தான் மதிப்பு குறையும். அவங்க தான் நீ வேணான்னு போறாங்க தானே, நீ ஏன் மீண்டும் மீண்டும் அவர்களை தேடி போய் பேசுகிறாய்? உன்னை ஒருவர் அழிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களே பார்த்து ஆச்சரியப்படும்படி அவங்க முன்னால வாழ்ந்து காட்ட தயாராகு. அதை விட்டுட்டு அவங்களுக்கு என்ன பிடிக்கல, அவங்க என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, அழிக்க நினைக்கிறாங்க நினைச்சு நீ இன்னுமே சோர்ந்து போகக்கூடாது. சோதனை காலத்திலும் சோர்ந்து போகும் சமயத்திலையும் தான் உன் மனசுக்குள்ள வைராகியமும் தைரியமும் தெம்பும் வந்து நீ அதை விட அதிகமாக ஜெயிப்பதற்காக முயற்சி செய்யணும். நீ முயற்சி செய்யும் போது நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும்.
அவசரப்பட்டு கவனக்குறைவாகவோ அல்லது கடுமையான வார்த்தைகளையோ கசப்பான வார்த்தைகளையோ யாரை நோக்கியும் பேசிவிடாதே. ஏன்னா நீ கவனக்குறைவா ஏதாவது ஒரு வார்த்தையை தவறா சொல்லிட்டினா அது இன்னொருவருடைய வாழ்க்கையே கெடுத்து விடக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கு. பேசும்போது வார்த்தைகளை அளவா பேசணும். அளவுக்கு மீறி எந்த ஒரு வார்த்தையும் தேவையில்லாம நீயே சேர்த்துறாம நடந்ததை நடந்தவாறே சொன்னாதான் எல்லா குடும்பமும் அமைதியா இருக்க முடியும். அதே போல ஒருவர் மனம் கஷ்டப்படும்படி கடுமையான வார்த்தைகளை நீ பேசினாலும் அது உன் வாழ்க்கையே கூட முறிக்கடித்து விடும் என் செல்வமே. ஒருவர் மனசு காயப்படும்படி நீ கசப்பான வார்த்தைகளை கோபத்தோடு பேசும்போது அவருக்கு உன் மேல வெறுப்பு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் கசப்பான வார்த்தையோ கடுமையான வார்த்தையோ கவனக்குறைவான வார்த்தைகளையோ பேசாம அளவா அன்பா பேசுன்னு சொல்றேன். மனிதனாக பிறந்த யாரும் இதுவரையிலும் மரணத்திலிருந்து தப்பியது கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே மரணம் பொதுவானதுதான். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையை வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல தேவையில்லாத கோபத்தையும் ஆணவத்தையும் அகந்தையும் சோம்பலையும் பொறாமையையும் தூக்கி போட்டுட்டு நீ நினைச்சபடி உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ ஆரம்பி. ஏன்னா கோபம் என்பது உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வச்சிரும். நீ பயப்பட்டினா அது உன் வாழ்க்கையில உன்னை முன்னேற விடாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையையும் இழுத்துக்கிட்டே இருக்கும். ஆணவத்தோடும் அகந்தையோடும் நடந்துக்கிட்டினா, கோபப்பட்டு பேசினா உன்னுடைய வாழ்க்கையே அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு பிரச்சனையாவே இருந்துகிட்டு இருக்கும். அதுபோல சோம்பேறித்தனம் உனக்குள்ள வந்துடுச்சுன்னா நீ நினைச்ச விஷயத்தையும் உன்னுடைய லட்சியத்தையும் அடைய முடியாது. அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து பொறாமப்பட்டாலும் அவர்களை உன்னை வெறுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனாலதான் தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை யார் மீதும் வைக்காதன்னு நான் சொல்றேன். அதே போல யாரையும் எதற்காகவும் எதிர்பார்த்திருக்காமல், சார்ந்திருக்காமல், காத்திருக்காமல் உனக்கான விஷயங்களை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. ஒரு மனிதர் ஆபத்தானவர் என தெரிந்த பிறகும் அவர்களை அருகில் வச்சுக்கிட்டினா நாளைக்கு கஷ்டம் உனக்குத்தான்றதை மறந்துடாத. எதுக்குமே தகுதியற்ற ஆளாக நீ ஒருபோதும் இருந்ததில்லை. நீ அப்படி உன்னை தாழ்வாக நினைச்சிக்க வேண்டாம் என் செல்வமே. ஒரு சில விஷயங்கள் தப்பா போறதும் தவறா போறதும் ஏமாந்து போறதும் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கதான் செய்யும். அதுக்காக நீயே உன்னை தாழ்வாக நினைச்சுக்காத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை அழகாக மாறுவதை நான் நிச்சயம் உனக்காக செய்வேன்.